வணக்கம் ஐயா. இன்னைக்கு பயிற்சி பண்ணினேன். உம், பயிற்சி செஞ்சப்போ முதுகுல வந்து இதில் அநாகதத்தில் ஃபோக்கஸ் பண்ணப்போ பயங்கர ஒரு மூணு நாலு வாட்டி பண்ணப்புறம் நாலாவது வாட்டி பயங்கர அழுத்தமாக நான் ஒரு குட்டி வெள்ளை பாம்பு அங்கே வந்துச்சு. பயங்கரமாக அழுத்தமாக சுற்றி சுற்றி வந்துச்சு. வந்துட்டு மெதுவாக நகர்ந்து அந்த வலி எனக்கு தாங்கவே முடியல. நான் அலறிட்டேன். அவ்வளோ அழுத்தமாக இருந்தது இன்னைக்கு. மெதுவாக நகர்ந்து ரெண்டாக பிரிஞ்ச நேல வந்து நாக்ஞால வட்டம் போட்டுக்கிச்சு. வட்டம் போட்டுட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு அப்புறம் என் தலை மேலே சாகசரத்தில் வந்து தொட்டுண்டு கம்முன்னு படுத்துட்டுருச்சு. அதுக்கப்புறம் நெத்தியில், அதுக்கப்புறம் ஆக்ஞால ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கும்போது உடம்பு ஃபுல்லாக வந்து அங்கங்கே பொத்துக்கிட்டு ஒளி பிரவாகமாக வர ஆரம்பிச்சது. கீழேருந்து மேலே ஃபுல் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அந்த ஃபீலிங். அதுக்கப்புறம் நான் தான் நான் தான் எதிர்க்க நிற்கிறேன். நான் வந்து என்னை தழுவிக்கிறேன். என்னை தழுவி நெத்தியில் முத்தம் கொடுக்குற மாதிரி அந்த மாதிரி இருந்தது. அப்புறம் நிறைய குட்டி குட்டி பாம்பு நிறைய உடம்புல வந்து என்னை சுற்றி பொதிஞ்சு இருக்க மாதிரி இருந்தது. அந்த மாதிரி அனுபவமாக இருந்தது இன்னைக்கு.